ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, இன்னும் எங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாம இருக்கிறது என்ன அல்லாஹ்வோட தண்டனையா? என் மாமியார் என்னை எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருக்காங்க, என்னை வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என் ஹஸ்பண்டும் எனக்கு வந்துட்டு கூட மாட சப்போர்ட்டிவா இருக்கிறது இல்லை. என் மாமியார் யார் வந்தாலும் இந்த மாதிரி பிள்ளை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி எல்லாரும் என்னை வந்து வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கோமா? அல்லாஹ் அக்பர். ஒரு விஷயத்த எல்லாருமே மறந்துடுறோம். இந்த உலகத்துல ஒரு உயிர் வரதும் இந்த உலகத்துல இருந்து அந்த உயிர் ஒரு உயிர் பிரியறதும் அல்லாஹ்வோட கையில இருக்கு. அல்லாஹ் நாடினவங்களுக்கு அவன் பிள்ளை செல்வத்தை கொடுக்குறான். ஸோ அதனால அல்லாஹ் ஒருத்தவங்களுக்கு பிள்ளை செல்வம் கொடுக்காததுனால அவங்கள அல்லாஹ் நேசிக்கலை அப்படின்னு அர்த்தமாயிடுமா? கண்டிப்பா கிடையாது. இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு விஷயத்துல அல்லாஹ்வால சோதிக்கப்படுறாங்க. கடினமான சோதனைக்கு உள்ளானவர்கள் யாருன்னு பார்த்தா நம்ம நபிமார்கள். அவங்களோட சோதனைக்கு முன்னாடி நம்மளோட சோதனை நம்மளால ஒப்பிடக்கூட முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க அல்லாஹ் கிட்ட அவ்வளோ அவ்வளோ துவா பண்ணாங்க. எவ்வளோ துவானா, எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் வேணும் யா அல்லாஹ் அப்படின்னு அவ்வளோ துவா பண்ணாங்க. அவங்களோட கடைசி வயசான காலத்துல அல்லாஹ் அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். அடுத்தது நூஹ் அலைஹிஸ்ஸலாமோட மகன், அவங்க சொந்த தந்தையே எதிர்த்து நின்னாங்க. அல்லாஹ் கடைசியில சொல்லிட்டான், இவங்க உங்க மகனே கிடையாது, நான் அவங்கள நரக நெருப்புல தான் போடுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இப்படி மகன் பிள்ளைகள் கொடுத்து ஒரு சோதனை, பிள்ளைங்கள் இல்லாம ஒரு சோதனை, பிள்ளைங்களால வரக்கூடிய அதே சமயத்துல பிள்ளைங்களால நமக்கு வர சந்தோஷமா இருக்கட்டும், நிம்மதியா இருக்கட்டும், எல்லாமே நம்ம படைச்ச அல்லாஹ் கையில இருக்கு. ஒரு விஷயம் நம்ம பெண்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது உங்களுடைய தவறு கிடையாது. இது ஒவ்வொன்றும் நம்மளோட கண்ட்ரோல்ல கிடையாது. அல்லாஹ் நாடினவங்களுக்கு அவன் கொடுப்பான். அதையும் மீறி நம்மளை வந்து பேசுறாங்கன்னா அது அவங்களோட அறியாமை, அவங்களோட ஆணவம், அவங்களால அவங்களோட இயலாமையை நம்ம மேல திணிக்கிறது. என்னோட அன்பான சகோதரிகளுக்கு நான் சொல்லிக்கிற விரும்புறது என்னன்னா, யதார்த்தத்துக்கு வாங்க. நம்மளை சுத்தி மக்கள் நம்மளை ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. குழந்தை இல்லை, ஏன் இவ்வளோ வருஷம் ஆச்சு இன்னும் இல்லை, என்ன பிரச்சனை, நம்மளை தான் கேள்வி கேட்பாங்க. நம்ம போய் அவங்கள மாற்ற முடியாது. அதே சமயத்துல அவங்க கிட்ட வந்து எதிர்பார்க்கவும் முடியாது. எதிர்பார்த்தா நம்ம தான் முட்டாளாயிடுவோம். அவங்களால அவங்களோட இதையே அவங்களால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. அவங்க கிட்ட இருந்து நம்மளை புரிஞ்சுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. அதே மாதிரி பார்த்துட்டு இருக்க கணவன்மார்களுக்காக சொல்லிக்கிறது என்னன்னா, உங்க அம்மா உங்க மனைவிய ஏதாவது இந்த மாதிரி விஷயத்துல காயப்படுத்துறாங்கன்னா முதல்ல அவங்கள நிறுத்துங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய கையில இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் மனைவி கையில கொடுத்து நீ குழந்தை இல்லைன்னு ஒரு திணிக்கிறது, அதனால அவங்கள வந்து அவமரியாதைப்படுத்துறதுங்கிறது சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ்க்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? மறுமை நாள்ல உங்களோட தாய் ஓட நன்மைகள் எடுக்கப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி எடுக்கப்படக்கூடாதுன்னா உங்க தாய் தந்தைய, உங்க மனைவிய காயப்படுத்துறதை நீங்க நிறுத்தணும். அல்லாஹ் இந்த புரிதலை நம்ம எல்லா மக்களுக்கும் கொடுத்து, அல்லாஹ் வந்து நேர்வழி பெறக்கூடிய மக்களா, நிம்மதி பெறக்கூடிய மக்களா, எந்த ஒரு விஷயத்துலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம வந்து அல்லாஹ்க்கு பிடிச்ச மாதிரி மக்களா, உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விடாம அவங்களும் பெண்களும் புரிஞ்சு நம்ம வந்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தரணும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.